அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட எழுபது பர்சன்ட் அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுறீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு ஒன்றரை நிமிஷத்துல ரெண்டு நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஜூன் பதினோராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, விஸ்வாவசு வருடம், வைகாசி மாதம் இருபத்தி எட்டாம் திருநாள், கேட்டை நட்சத்திரம், பௌர்ணமி திதி, அபாரமான நாள். ஆனா சூரியனுடைய பார்வை முழுக்க முழுக்க சந்திரன் மேல் விழுவது நல்லது. ஆனா அந்த சூரியன் வந்து ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேல ஒரு கெட்டவராக தான் இருக்கார். ஏன்னா சனியின் பார்வை சூரியன் மேல விழுவதனால பொதுவாகவே இந்த பௌர்ணமிங்கிறது பெருசா நல்லது பண்ணாது. ஆனாலும் இதுல இருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு சத்யநாராயண சுவாமி பூஜை செய்வது மிகப்பெரிய விசேஷமான பலன்களை கொடுக்கும். யாருக்கெல்லாம் நிறைய நன்மைகள் நடக்கும்னு கேட்டா அதுல நம்பர் ஒன் வந்து Magaram, நம்பர் டூ Kanni. இந்த ரெண்டு ராசிக்காரங்களுக்கும் சூப்பரா இருக்கும். மற்ற அத்தனை பேருக்கும் ஆவரேஜா இருக்கும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எதிர்பாராத சந்தோஷம், சம்பந்தமே இல்லாத இடத்துல இருந்து ஒரு நல்ல விஷயம் வர்றது.
தொலைந்து போய்விட்டது, காணாமல் போய்விட்டது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து நமக்கு சாதகமா முடியறது. இந்த மாதிரி ரொம்ப பாசிட்டிவா மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாத்தையுமே நீங்க ஜெயிக்கக்கூடிய பிராப்தம், விட்டு கொடுக்கக்கூடிய பிராப்தம், மன சந்தோஷம் எல்லாமே இருக்கும். கொடுக்கல் வாங்கலாம் இன்றைய நாள் பணம் வராதுன்னு நினைச்ச விஷயங்கள்லாம் டப்பு டப்புன்னு வரும். நிறைய சந்தோஷத்தையும் மிகப்பெரிய ஆனந்தத்தையும் பார்க்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான பிங்க். மிதுன ராசியில் இந்த மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமையான ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. அதே ரொம்ப முக்கியமா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். எல்லா எண்ணங்களும் நமக்கு சாதகமாக முடியும். பொறாமை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இனிமேல் இருக்காது. மிகப்பெரிய சந்தோஷம், அபாரமான மேன்மை, திருப்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம், இனிமை, ஃபேமிலிக்குள்ள இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் நிவர்த்தி ஆகிறது, மெயினாக குழந்தைகளுடைய ஹெல்த் ஆரோக்கியம் நல்லா இருக்கிறது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பாசிட்டிவாக நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான்றும் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை, சண்டை சச்சரவுகள், வாக்குவாதங்கள் இதெல்லாம் நிவர்த்தி ஆகும். அதனால பொதுவாகவே இந்த மாதிரி நாட்கள் நமக்கு சாதகமாக மாறக்கூடிய நாட்கள். திடீர் பண வரவுகளும் எதிர்பாராத ஒரு சந்தோஷமும் காணக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
Kanni ராசி இல்லை Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான நாளாக இன்றைய நாளை கருதலாம். வயிறு உபாதைகள், மனசஞ்சலம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு இன்றைய நாள் ஆர்டரு, ஆஃபரு, நல்ல செய்தி இதெல்லாம் கண்டிப்பா தேடி வரும். அதே மாதிரி ஒரு பயணம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். நிலா வெளிச்சத்துல நின்று ஒரு விஷயத்த முடிப்பீங்க. இது பெரிய ஏற்றத்தையும் அபாரமான சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். எந்த விஷயத்தையுமே உங்களால ஈஸியா எடுத்து ஜெயிக்க முடியும். பொறுமையாக நின்று ஜெயிக்க முடியும். அபாரமான சக்சஸ், புதிய விஷயங்கள் கையாளக்கூடிய சக்தி வந்து ரொம்ப சாதகமாக மாறும். உங்க பேச்சு ஃபர்ஸ்ட் எதிராக இருந்த மாதிரி இருந்தாலும் லாஸ்ட்ல நமக்கு சாதகமா முடியக்கூடிய நல்ல பெரிய ஒரு கனமான பண வரவு கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் கலர். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அபாரமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. பொறுமையாக இருந்து எந்த காரியத்தையும் ஜெயிக்கலாம். பெரிய பெரிய விஷயங்கள்லாம் ஈஸியாக கையாளலாம். நிறைய சந்தோஷத்தையும் அபாரமான திருப்தியையும் காணக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் பிங்க் நிறம். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்களினால் சந்தோஷம் உண்டு. அலைச்சல்கள் ஒரு சில இடங்கள்ல நமக்கு சாதகமா மாறும். வேற ஊருக்கு போறது அது நமக்கு சாதகமாக இருப்பது. சின்ன சின்ன டென்ஷன் ப்ரெஷர் இருந்தாலும் அது மேனேஜபிளா இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் கலர். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய லாபம், அபாரமான திருப்தி, முதன்மையாக நின்று ஒரு காரியத்தை ஜெயிப்பது, மிகப்பெரிய சந்தோஷத்தை காணக்கூடிய அற்புதமான நாள். நீங்க என்ன பிளான் பண்றீங்களோ அது நடக்கும். ஆனா கொஞ்சம் தடை தாமதங்களும் நடக்கும், நல்லபடியா முடிச்சு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வீரராகவ பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆண்டவர் மஞ்சள்.
கும்பராசி அது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில் சம்பந்தப்பட்ட, வியாபாரம் சம்பந்தப்பட்ட, வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு வேலையில சின்ன சின்ன அலைச்சல் டென்ஷன் இருந்தாலும் நமக்கு சாதகமா வேலை முடியும். அதே மாதிரி முக்கியமான ஒரு விஷயத்தை இன்றைய நாள் நீங்க பண்ண போறீங்க, அது கண்டிப்பா ஜெயிக்கும். அமோகமான நாள். எமோஷன் இல்லாம இருப்பீங்க. கொஞ்சம் கூட கொஞ்சம் மாதிரி பரிதாபம் பார்க்கணும், எம்பத்தி இதெல்லாம் பார்க்கக்கூடிய நாளா இருக்கப்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆண்டரம் கிரீன். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா காரியங்களும் வெற்றி, நம்பிக்கை. இன்னொன்னு, எந்த விஷயமே நம்ம வெளியூர்ல இருந்தோ வெளிநாட்டுல இருந்தோ வர வேண்டி இருந்ததுன்னா கண்டிப்பா அது நல்ல செய்தியாகவே வரும். நீங்க எதிர்பார்க்கறதோட எல்லாமே பாசிட்டிவாவே நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கோகுலகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் பிங்க். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோணு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.